இந்த டிவியில போட நாடகத்தையே திரும்ப திரும்ப போட்டுட்டு இருக்கானுங்க. மத்தியானத்துக்கு என்ன சாப்பாடு செய்யலாம்? பேசாட்டுல பூண்டு குழம்பு வச்சிடலாம். சீரியலை பார்த்துட்டே பூண்டு உரிக்க ஆரம்பிச்சோம்னா மத்தியானம் குழம்பு ரெடி ஆயிரும். சஞ்சய், சஞ்சய், அடுப்பு கிட்ட பூண்டு வச்சிருக்கிற கொஞ்சம் எடுத்துட்டு வாயா. என்னதுமா? பூண்டு பூண்டு அடுப்பு கிட்ட வச்சிருக்கிற எடுத்துட்டு வா. மா, அடுப்பு கிட்ட பூண்டு இல்ல, ஒண்ணும் இல்ல. எங்க வச்சிருக்கீங்கம்மா? அங்கதான் நல்லா பாரு, முன்னாடியே வச்சுட்டு வந்திருக்கிற. மா, ரொம்ப நேரமா தேடுறேன், இல்லம்மா. ம், கண்ணு முன்னாடி இருந்தாலே நீ எல்லாம் எடுக்க மாட்ட. நீ தேடி எடுத்துட்டு வந்துட்டாலும் அடுப்பு கிட்ட தானே வச்சேன். எடி, எங்கட தேடி இருக்க நீ? ஆ, அடுப்பு கிட்ட பூண்டு இல்ல, நீங்களே பாருங்க. எதுக்குமா அடிச்சீங்க? ஆ, பின்னாடி திரும்பி பாரு, உன் தலைக்கு பக்கத்துல பூண்டு இருக்குது. ஓ, இதுக்கு பேர் தான் பூண்டா? இதுவே தெரியல, நீ எல்லாம் என்னத்த படிச்சு கிழிக்கிறேன்னு எனக்கு தெரியல. மா, இது எங்க ஸ்கூல்ல கார்லிக்னு சொல்லுவாங்க, யாரும் பூண்டுன்னு சொல்லி கொடுக்கல. ஆமாண்டா, இது பேர் கார்லிக் பூர்லிக்ன்ட்டு. ஏன்டா வயித்துல கொட்டிட்டு இருக்கற? போ, நானே எடுத்துக்கிறேன். என்ன பண்ணாலும் இந்த அம்மா அடிக்கிறாங்க. உன்னை பெத்ததுக்கு ரெண்டு தெருநாய் பெத்திருந்தா கூட வீட்டுக்கு காவலுக்கு இருந்திருக்கும்டா. நானாவது நீங்க போடுற சாப்பாடு சாப்பிட்டு உயிர் வாழ்ந்துட்டு இருக்கேன். இதுவே நீங்க தெருநாயை பெத்திருந்தீங்க, நீங்க போட்ட சாப்பாடு சாப்பிட்டு என்னைக்கோ செத்து போயிருந்திருக்கும். நாயே, என் சாப்பாடு அவ்வளவு கேவலமாவா இருக்கு நாயே? சோத்துல கைய வை, அப்புறம் பேசிக்கிறேன்.